இன்றைக்கு திராவிடர் கழகத்தின் சார்பில், அதாவது திராவிடர் கழக இளைஞரணி, திராவிட மாணவர் கழகம், திராவிடர் கழக மகளிர் அணி, மகளிர் பாசறை சார்பாக தமிழ்நாடு முழுவதும் திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடக்குது அப்படின்றத இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இந்த ஆர்ப்பாட்டத்தோடு கல்வி எந்த அளவிற்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கு, தமிழ்நாட்டு பிள்ளைகள் கல்வி கற்கின்ற போது ஒவ்வொரு முறையுமே பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி விட்டு புள்ளெல்லாம் படிக்க வந்துட்டியே அப்படின்ற ஆத்திரத்தில் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் வகையராக்கள் தகுதி திறமை என்பதை சொல்லி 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 நம் பிள்ளைங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களின் மீது இவர்கள் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்பக்கூடிய சூழல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்ற எந்த மாநிலங்களிலுமே தேசிய கல்விக் கொள்கையை பற்றி, புதிய கல்விக் கொள்கையை பற்றி முற்போக்காளர்கள், கல்வியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் போராடுறாங்க பல மாநிலங்களில். ஆனால் இங்கே மட்டும்தான் ஒரு அரசே அதற்கு எதிராக நிற்கிறது. அதிலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வெளிப்படையாக தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி அறுபது எனும் மதயானை அப்படின்ற ஒரு நூலையே எழுதி வெளியிடுறாங்க. இப்போ இன்றைக்கு திராவிடர் கழகத்தினுடைய ஆர்ப்பாட்டத்திற்கும் கல்விக்கு எதிராக, குறிப்பாக நம் பிள்ளைகளுடைய கல்விக்கு எதிராக பிஜேபியில் இருக்கக்கூடிய நாராயணன் திருப்பதி போன்றவர்கள் உதிர்க்கக்கூடிய வார்த்தைகள், இந்த சமயத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய நூல், இப்படி பல செய்திகள் இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாற வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இது எல்லாம் சேர்த்து இந்த சமூகத்திற்கு நாம் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு திராவிடர் கழகத்தினுடைய ஆர்ப்பாட்டம் பல இடங்களில், இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப கூட சென்னை போன்ற நகரங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. எதுக்காக இப்போ மே மந்த்து வெக்கேஷன் பல பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கல்வி சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக சமூக நீதி சார்ந்த பிரச்சனைகளில் இவ்வளவு முதன்மையாக அதை மட்டுமே பெரிய ஒரு பேசுபொருளாக்கி தொடர்ந்து பிரச்சனை பண்ணுற அல்லது குரல் கொடுக்கிற ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது, இந்த இயக்கம் இருக்குது, எதுக்கு அப்படின்ற சந்தேகங்கள் பலருக்கு வரலாம். இன்றைக்கு கூட நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இப்போ என்ன திடீர்னு எந்த பிரச்சனையுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு புரியலை, எப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கேட்டால், நீட் என்ற அந்த நுழைவுத் தேர்வு, அதை வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், அது தேர்வே கிடையாது, அது ஒரு மோசடி சூதாட்டம். அந்த நீட்டை எதிர்த்து இரண்டாயிரத்தி பதினேழுல குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய அருமை சகோதரி அனிதாவுடைய மறைவுக்கு முன்பே திராவிடர் கழக இளைஞரணி மாணவர் கழகம் சார்பாக இருசக்கர வாகன பேரணி நாங்கள் எல்லாருமே போனோம். நாங்கள் அப்படின்னு நான் சொல்கிறது எங்களை போன்ற இளையவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே ஊர் ஊராக கிராமம் கிராமமாக தமிழ்நாடு முழுவதும் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டோம். அதற்கு பிறகு ஒரு ஒரு முறையும் நீட் என்ற அந்த மோசடியால், அந்த சூதாட்டத்தால் தமிழ்நாட்டு பிள்ளைகள் மறைகிற போது, சாகிறப்ப நம்ம வீட்லேயே ஒரு பிள்ளை செத்த உணர்வு தான் எங்களை போன்றவர்களுக்கு எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை கடந்து, எல்லாவற்றையும் கடந்து, அரசியலை கடந்து பிஜேபி என்ற அந்த கொடூர சிந்தனை கொண்ட கட்சியை தவிர பெரும்பாலான எல்லோருமே இந்த நீட்டை எதிர்த்து தான் போராடிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த வருடம் நீட் அந்த சூதாட்டம் எந்த அளவிற்கு ஒரு பிள்ளைகளை, தமிழ்நாட்டு மாணவர்களை தான் குறிப்பாக வஞ்சிக்கக்கூடிய வகையில் என்னென்ன கொடுமைப்படுத்தி பரீட்சை ஹாலுக்குள்ள விட்டாங்கன்றது நமக்கு தெரியும். இது ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் நம்ம பிள்ளைங்களுக்கு டென்த்து டுவெல்த்து மார்க் வருது, ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட் வந்தப்ப நம்ம எல்லாரும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கோம். என்ன மகிழ்ச்சின்னு கேட்டால், இதுவரை இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் தேர்ச்சி விகிதம் அதிகமாகிருக்கு. அதிலும் குறிப்பாக பட்டியலின பழங்குடியின மலைவாழ் மக்களையும் சேர்த்து அவர்களுடைய அந்த தேர்ச்சி விகிதம் இந்த ஆண்டு அதிகரித்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைங்களை கல்லூரிக்குள்ள எப்படியாவது சேர்த்தணுன்ற முயற்சியில் ஒரு பக்கம் அரசு, இன்னொரு பக்கம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கப்ப, இன்னொரு பக்கம் இதெல்லாம் உண்மையா, இந்த பிள்ளைங்க எடுத்த மார்க்கெல்லாம் உண்மையா, எப்படிங்க நூற்றுக்கு நூறு எடுக்க முடியும் அப்படின்ற கேள்வியை யார் எழுப்புகிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியினுடைய மாநில நிர்வாகி நாராயணன் திருப்பதி வெளிப்படையாக சமூக வலைதளத்தில் பதிவு பண்றார். எந்த பள்ளிக்கூடத்தை பற்றி? செஞ்சியில் ஏறக்குறைய அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியிலிருந்து நூற்றி அறுபத்தி ஏழு குழந்தைங்க, அந்த பெண் பிள்ளைகள் வேதியியல் கெமிஸ்ட்ரி பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமானது? கேள்வித்தாள் வந்துருச்சோ, கேள்வித்தாளையே கொடுத்தாலும் கூட இப்படி மார்க் எடுக்க முடியாதே அப்படின்னு அரசு பள்ளி மாணவர்களை நோக்கி, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மாணவர்களை நோக்கி நாராயணன் திருப்பதி அந்த கேள்வியை முன்வைக்கிறார். அது கேள்வி கிடையாது, அப்பட்டமான வன்மம், அவர்களுடைய ஆற்றாமை. என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், ஆனால் தமிழ்நாட்டில் படிக்கிறீங்க, அதுலேயும் பொம்பளை புள்ள படிக்கிறீங்களேன்ற வயிற்றெரிச்சல், பார்ப்பனிய எரிச்சல், எல்லா வன்மத்தையும் அவர் கொட்டி தீர்க்கிறாரு. இது ஒரு பக்கம் நடக்கிறப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளே சில பேர் கேட்பாங்க, ஆமாங்க அது எப்படிங்க நூற்றி அறுபத்தி ஏழு பேர் ஒரே ஸ்கூலில் நூற்றிக்கு நூறு மார்க் எடுக்க முடியும், இதோ நடந்திருக்குமோ அப்படின்னு நம்மவர்களையே நம் பிள்ளைகளை பற்றி சந்தேகத்தை எழுப்புவதுதான் பார்ப்பனர்களுடைய பார்ப்பனியத்தினுடைய கேடுகட்ட புத்தி. அது இன்னைக்கு நேத்து கிடையாது. ஒரு நூறு வருஷமா அவ வீட்டு பிள்ளை மட்டும் டாக்டருக்கு படிச்சப்ப மருத்துவம் நல்ல துறையா இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாம் டாக்டர் ஆன உடனே இல்லைங்க மருத்துவர்களில் வந்து தகுதி போயிடுச்சு, திறமை போயிடுச்சு, எல்லாம் பிஸ்னஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அப்போ அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா அப்போ நீங்கள் எங்களை படிக்க விடலை. இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் படிக்க வந்த உடனே மருத்துவத்தில் தரம் போயிட்ட மாதிரியும் தகுதி போயிட்ட மாதிரியும் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அதே போல தான் இன்ஜினியரிங். அவங்க கட்டினப்பெல்லாம் கட்டடம் அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், இந்த விளம்பரத்துலலாம் வர மாதிரி இது என்ன சிமெண்ட் தெரியுமான்ற மாதிரி இது அவா கட்டின வீடு தெரியுமான்னு பெருமை பேசினவங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண முடித்திருத்தவருடைய குழந்தை எங்கன்னு கேட்டால் இன்ஜினியர்.
செருப்பு தைக்கக்கூடிய அண்ணன் வீட்டு பிள்ளை எங்கே படிக்குதுன்னு கேட்டால் இன்ஜினியர். இங்கே இருக்கக்கூடிய பெட்டிக்கடை வச்சிருக்கவங்க, விவசாயம் பார்க்கக்கூடியவங்க, சின்ன சின்ன வேலை பார்க்கக்கூடியவங்க, பெரிய அளவில் வறுமையில் கோர பிடியிலிருந்து பசி பட்டினியிலிருந்து கடன் வாங்கி இருக்கவங்க கூட என் பிள்ளை இன்ஜினியர் அப்படின்னு அந்த பெருமையாக சொல்கிறப்ப, நீங்களாம் படிக்கலாமா, நீ இன்ஜினியர் ஆகலாமா நேரடியாக கேட்க முடியாதப்ப அந்த வயித்தெரிச்சலை எப்படி கொட்டுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்ஜினியரிங்லாம் மூளைக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜுங்க, உன் காசில் கட்டியிருக்கியா இல்லை உங்கள் வீட்டு காசில் கட்டியிருக்கியா அப்படின்னு நமக்கு கேட்க தோணணும்ல. ஆனால் நமக்கு கேட்க தோணலை. ஆமாங்க, எங்கே திரும்பினாலும் இன்ஜினியர்ஸ் தான், ஆனால் வேலை எங்கே கிடைக்குது? அப்போ உண்மையாகவே உங்களுக்கு இந்த பிள்ளைகளுடைய வேலையின் மீது தான் அக்கறைன்னு சொன்னால், அரசை பார்த்து ஒன்றிய அரசுல மோடி சொன்னார்ல எல்லாருக்கும் நான் வேலை வாய்ப்பை கொடுப்பேன்ட்டு, அவரை பார்த்து கேளுங்க, இத்தனை பிள்ளைங்க இன்ஜினியரிங் படிக்குதுங்க, முடிச்சிருக்குதுங்க, இத்தனை சீட்ஸ் இருக்குல்ல, இதுகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கியிருக்கீங்களா? ஏன் நான் தமிழ்நாடு அரசை கேட்காம ஒன்றிய அரசை கேட்க சொல்றேன்னா, தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் இவர்கள் எல்லோருக்கும் வேலையை தருவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்து பல இடங்களில் அதற்கான அந்த நிறுவனங்களை தொடங்குவதற்கான முயற்சிகளை எடுத்துட்டாங்க. பல இடங்களில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுருச்சு. அப்ப இங்க தமிழ்நாட்டில் யாரெல்லாம் படிச்சுட்டு வெளியே வரையோ அவங்களுக்கு வேலைக்கு சேர்ப்பதற்கான எல்லா வேலை வாய்ப்புக்கான மிக முக்கியமான முடிவுகளையும் தமிழ்நாடு எடுத்திருக்கு. அப்ப நீங்க வந்து கேள்வி கேட்க வேண்டியவர்களெல்லாம் விட்டுப்புட்டு படிக்கிற பிள்ளைகளை நோக்கி அவங்களுடைய தகுதி திறமையை நோக்கி கேள்வி எழுப்புறீங்கன்னா அது அப்பட்டமான பார்ப்பனிய புத்தி. இப்போ நீங்க படிச்சப்ப நல்லா இருந்த மெடிக்கல் ஃபீல்டு, நீங்க படிச்சப்ப நல்லா இருந்த இன்ஜினியரிங் ஃபீல்டு, நீங்க படிச்சப்ப நூற்றுக்கு நூறு சாத்தியமா இருக்கு. இன்னைக்கு எங்க பிள்ளை எல்லாம் நூறுக்கு நூறு எடுக்கிறப்ப உங்களுக்கு வயிறு எரியுது. சரி, உங்களோட வயிற்றெரிச்சலுக்கு ஒரு மருந்து போடணும் இல்லையா? எப்படியோ ஒரு வகையில பொது புத்தியில எப்படிங்க எடுக்க முடியும் அப்படின்ற கேள்வி எழுப்பிட்டீங்கல்ல, அதை சரி செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குன்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வெளிப்படையாக மீடியாவுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்றாரு. எங்க பிள்ளைங்க மார்க் எடுக்கிறப்ப உங்களுக்கு சந்தேகம் வருதுல்ல, சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது அது. ஏன்னா எக்ஸாம் ஹாலில் அத்தனை விதமான முன் தயாரிப்புகளோடு கண்காணிப்போடு எல்லாரும் வெளிப்படைத்தன்மையோடு அந்த பரீட்சை நடக்குது. தேர்வுத்தாள் திருத்தமும் அப்படிதான் நடக்குது. அதை மீறி உங்களுக்கு சந்தேகம் வருதுன்னா சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டுன்றப்ப வராத சந்தேகம், பார்ப்பன வீட்டு பிள்ளைகள் மதிப்பெண் எடுக்கிறப்ப வராத சந்தேகம், ஐஐடி போன்ற நிறுவனங்கள்ல உங்க வீட்டு பிள்ளைங்க மட்டும் அதிகமாக படிக்கிறப்ப வராத சந்தேகம், இடபிள்யூஎஸ் மூலமாக ஐஏஎஸ் பரீட்சையில ரிட்டன் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய எழுத்து தேர்வில் கம்மி மார்க்கு, இன்டர்வியூன்னு சொல்லக்கூடிய நேர்முக தேர்வில் இதே இடபிள்யூஎஸ் கோட்டால போனவங்க அதிக மார்க் எடுக்கிறப்ப வராத சந்தேகம், அரசு பள்ளி மாணவர்கள் நூறுக்கு நூறு எடுக்கிறப்ப வருதுன்னு சொன்னா அதை சரி செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்ற அர்த்தத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் துறை ரீதியாக அதை நாங்கள் திரும்ப விசாரிக்க சொல்லியிருக்கோம்னு சொன்னாங்க. நாராயணன் திருப்பதிக்கு மட்டுமல்ல, பிஜேபி ஆர்எஸ்எஸ் பார்ப்பனிய சிந்தனை கொண்ட எல்லாருடைய முகத்திலும் அறைகிறது போல அறிக்கையை தேர்வாணையம் வெளியிட்டிருக்கு.
எல்லாத்தையும் செக் பண்ணியாச்சுங்க. எந்த இடத்துலையும் எந்த விதமான மால் பிராக்டிஸும் நடக்கலை, எந்த விதமான குளறுபடிகளும் நடக்கலை, பிள்ளைக காப்பி அடிக்கலை, தெளிவாக படித்து தயாரித்து பரீட்சை எழுதியிருக்கிறார்கள். இப்பதான் புதிய கல்விக் கொள்கை என்பதை இவங்க கொண்டு வர்றதே ஒரு ஃபில்ட்ரேஷனுக்காக, நீலாம் பள்ளிக்கூடத்துக்கு வராமல் வெளியே போகணுன்றதுக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்றுக்காம நம்ம பிள்ளை படித்து வர்றதை தாங்கிக்காம தான் இதை ஏற்றுக்கிட்டாவது இந்த பிள்ளைங்கள்லாம் நூறுக்கு நூறு எடுக்காது, படிக்கிற ஆசை போயிடும், ஃபெயில் ஆயிடுச்சுங்கன்னா அதாவது வீட்டு வேலையை பார்க்க போயிடும், அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. நீக்கமற நம்மளே எல்லா துறையில நிறைந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்பதான் இன்றைக்கு காலத்தின் தேவையாக கல்வியின் அவசியத்தை ஒரு ஒரு தெருவுலையும் கிராமத்திலையும் மாவட்டத்திலையும் போய் சொல்றதுக்காக புதிய கல்விக் கொள்கை எதிர்த்து இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குது. மூணாவது முகம் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீட் என்ற சூதாட்டம், புதிய கல்விக் கொள்கை என்ற பேராபத்து, இது எல்லாம் சமூக நீதின்ற ஒரு வார்த்தை, அந்த கோட்பாடை வச்சுக்கிட்டு தானே தமிழ்நாட்டில் இத்தனை ஆட்டம் ஆடுறீங்க. இதை உடைப்பதற்காக அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு இல்லாமல் ஆக்குறதுக்கு இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், ஆரிய வகை ஏழைகளுக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு. நம்ம பிள்ளைங்க இடஒதுக்கீடை பயன்படுத்தினா பிச்சைன்னு சொன்னவங்க இன்றைக்கு அந்த பிச்சையில் எனக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் பிச்சை கொடுன்னு கேட்கறது தானே இடபிள்யூஎஸ். நான் சொல்லுவது இவ்வளோ காட்டமாக இருக்குன்னா, ஒரு ஒரு பிள்ளையும் கல்லூரிக்குள்ள அவ்வளோ சிரமப்பட்டு போறப்ப அவங்கள பார்த்து பிச்சை எடுக்கிறியா, பிச்சை எடுக்க வந்துட்ட, இது என்ன மெரிட்ல வந்திருக்க, ஒரு நிதி அமைச்சர் கேட்குற கேள்வியா? மெரிட்ல தானே வந்தீங்க, கோட்டால தானே வந்தீங்கன்னு. இன்னைக்கு உங்காத்து பிள்ளைலாம் இடபிள்யூஎஸ்ன்னு எதுல வராங்க? மெரிட்ல தானே வராங்க. இதை நேர்மையாக நியாயமாக இடபிள்யூஎஸ் என்பது திகாவுக்கு பிடிக்கல, கருப்பு சட்டைக்கு பிடிக்கலன்னு இல்லை, இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, எந்த வகையிலெல்லாம் எதிரானது என்பதை விளக்கக்கூடிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக தான் இன்றைக்கு திராவிடர் கழகம் இதை முன்னெடுக்கிறது. இந்த நேரத்தில் தான் குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது, கல்விக்கு எதிராக ஒரு பிரச்சனை வருகிற போது தமிழ்நாடு அதை எப்படி அணுகுதுன்னு கேட்டீங்கன்னா, நீ போராடு நான் போராடுறேன், இல்லை நான் போராடுறேன் நீ வீட்டில் இரு, இப்படிலாம் இல்லாமல் ஒருமித்த குரலாக இங்க இருக்கக்கூடிய ஜாதிய சிந்தனையை போக்கணும்னு சொன்னா ஜாதிய அடிப்படைவாதிகளாக இல்லாமல் அடுத்த தலைமுறை மாறணும், சமத்துவத்தை நோக்கி போகணும்னா அதுக்கு நம்ம கையில் இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தான். இப்போ அந்த கல்வியை பயன்படுத்தணும். ரெண்டாவது, இது எல்லாவற்றிற்கும் எதிராக நாம் தூக்கி நிறுத்த வேண்டியது அருவாளோ கத்தியோ எடுத்து நம்ம சண்டை போட முடியாது. கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எஜுகேஷன்ற ஆயுதத்தை எடுத்து தான் ஒரு ஒரு முறையும் தந்தை பெரியார் காலத்திலிருந்து இந்த நூறாண்டுகளாக இந்த திராவிடர் இயக்கம் இதை மட்டும் வச்சுதான் ஆரியத்தை வீழ்த்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் ஈடுபட்டு இருக்கு. அப்படி அந்த பார்ப்பன பார்ப்பனிய ஆரிய சிந்தனைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய கல்வி முறையில் எப்படியாவது விஷத்தை ஊத்திடணும், அந்த மத யானையை அனுப்பி எல்லாவற்றையும் மிதித்து சாய்த்து விடணும்னு நினைக்கிறப்பதான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே ஒரு புத்தகத்தை அவர் எழுதி வெளியிடுகிறார். இந்த நூலில் புதிய கல்விக் கொள்கையை அந்த வரைவு குழுவில் யாரெல்லாம் இருந்தார்கள், அவர்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்ன சம்பந்தம், ஆர்எஸ்எஸ் சனாதனத்தை பாராட்டுவதற்காகவோ போற போற்றி பேசுவதற்காகவோ சனாதன சிந்தனையை வெளிப்படையாக பரப்புவதற்காகவோ இவர்களுடைய வேதகால விஷத்தை பரப்புகிறார்கள்னு நம்முடைய துணை முதலமைச்சர் சொன்னது போல, எப்படியாவது நம்ம பிள்ளைய படிக்க விடாம செஞ்சிடணும்னு ஆரிய கொள்கை தான் இந்த புதிய கல்விக் கொள்கைன்னு முதல்வர் சொன்னது போல, இது அனைத்தையும் உள்ளடக்கி எந்த அளவிற்கு புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது மோசமானது என்பதை இந்த நூலில் விளக்கி இருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த நூலை பற்றி பேசுவது சரியாக இருக்கும் என்பதால் தான் இந்த வீடியோ. புத்தகத்தையும் படியுங்கள், எந்தெந்த இடத்தில் வாய்ப்பு இருக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் இந்த செய்திகளை கொண்டு போய் சேருங்கள். யார் நினைத்தாலும் எவ்வளவு தலைகீழா நின்று தகுதி போயிடுச்சு, திறமை போயிடுச்சு அப்படின்னு கத்துனாலும் கதறினாலும் எங்க பிள்ளைங்க படிச்சு மேலே வர்றதை இனிமேல் யாராலும் தடுக்க முடியாது. காரணம், தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் கல்விக்காக அத்தனை செய்கிறாங்க. ஒரு புள்ள கூட படிக்காம வீட்டில் இருந்துடக்கூடாதுன்ற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். அந்த முயற்சி நிச்சயமாக பெரியார் மண்ணில் தமிழ்நாட்டில் வெற்றி பெறும். நன்றி.